அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது நார்த்தாமலை முத்துமாரியம்மன் திருக்கோயில். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலத்து மூலவர் முத்துமாரியம்மன், தாயார் பூவாடைக்காரி, தலவிருட்சம் வேம்பு, தீர்த்தம் ஆகாச ஊரணி, தல்வர் சிங்கம், தழும்பு சுனை. புராண பெயர் நாதகிரி மலை, புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குது. பங்குனி மாத திருவிழா 10 நாட்கள் நடக்கும். இந்த பங்குனி திருவிழா இத்தலத்தில் மிக உச்சமான திருவிழா. அத்தகைய சிறப்பு வாய்ந்த இவ்விழாவில் லட்சோப லட்ச பக்தர்கள் திரள்வது முத்துமாரியம்மன் அருளுக்கும் ஆட்சிக்கும் சாட்சி. அம்மன் சந்நிதியின் வடபுற சுவற்றில் பதிக்கப்பட்டிருக்கும் கல்லிலான முருகன் எந்திரம் மிகவும் விசேஷம். நாரதர் பெருமான் இம்மலையில் வந்து தங்கியதால் இது நாரதர் மலை என்றும் காலப்போக்கில் நார்தாமலை என்று மருவிட்டு குழந்தை வரத்திற்கு அம்மாவட்டத்திலேயே மிகவும் புகழ்பெற்ற தலம் இது. அம்மை நோய் கண்டவர்கள் இத்தலத்தில் வழிபட்டால் குணமடைவதால் இத்தலத்தில் பக்தர்கள் வருகை மிக அதிக அளவில் இருக்கிறது. தல பெருமை சொல்கிறேன். நல்லவர்களின் நாட்டமும் மன்னர்களின் கண்ணோட்டமும் பெற்ற நார்த்தாமலை மேலமலை, கோட்டைமலை, கடம்பர் மலை, உவக்கன்மலை, ஆளுருட்டி மலை, பொம்மாட்டி மலை, மண்மலை, பொன்மலை என்று மலை குன்றுகள் மத்தியில் ஓங்காரமாய் அமைந்து விளங்குகிறது. இங்கு நிமிர்ந்து நிற்கும் மலை குன்றுகள் ஒவ்வொன்றும் ஒரு பழங்கதையை உணர்த்தும் விதமாக அமைந்துள்ளது. ராம ராவண போரில் மாண்ட வீரர்களை உயிர்ப்பிக்க வடக்கிலிருந்து சஞ்சீவி மலையை வாயுபுத்திரனாகிய ஹனுமன் அடியோடு பெயர்த்து வான்வழியே அதை தூக்கி வரும்பொழுது அம்மலையிலிருந்து சிறிது விழுந்த சிறு துகள்கள்தான் நார்தாமலையில் உள்ள இக்குன்றுகள் என்பதே அக்கதை. நிறைய மூலிகை தாவரங்கள் இம்மலையில் இருக்கிறது என்பது முக்கிய விசேஷம். நாரதர் பெருமான் இம்மலையில் வந்து தங்கியதால் நாரதர் மலை என்று வழங்கப்பட்டது. காலப்போக்கில் நார்தான் மலை என்றும் வழங்கப்பட்டது. தல வரலாறு சொல்கிறேன். மிகவும் சிறப்பு வாய்ந்த தலம் இது. இத்திருக்கோயிலின் அம்மன் சிலை நார்தாமலையிலிருந்து சுமார் 4 கல் தொலைவில் உள்ள கீழக்குறிச்சி என்னும் கிராமத்தில் ஒரு வயலில் கண்டெடுக்கப்பட்டு இங்கு கொண்டு வந்து சேர்த்ததாகவும், இச்சிலை இந்த ஊரில் உள்ள குருக்கள் பிரதிஷ்டை செய்து சிறிய கோயில் ஒன்று எழுப்பியதாகவும் வரலாறு கூறுகிறது.
பின்னர் திருவண்ணாமலை ஜமீன்தார் வம்சத்தை சேர்ந்த மலையம்மாள் என்பவர் இங்கு வந்து அம்பாளின் அருளினால் தன் சொந்த முயற்சியால் இத்திருக்கோயிலை விரிவுபடுத்தியும் மண்டபங்கள் எழுப்பியும் விழாக்கள் நடத்தியும் புகழ் பெற செய்ததாக கோயில் வரலாறு நமக்கு தெரிவிக்கின்றது. அம்மன் சந்நிதியின் வடபுற சுவற்றில் பதிக்கப்பட்டிருக்கும் கல்லிலான முருகன் எந்திரம் மிகவும் விசேஷம். நாம் வேண்டிய அனைத்தையும் வேண்டியபடியே நமக்கு அருள்பவள் முத்துமாரியம்மன். 10 நாட்கள் நடக்கும் பங்குனி திருவிழா மிகவும் சிறப்பு. பல ஊர்கள்லேருந்து வந்து மக்கள் இந்த கோயில் திருவிழாவை கண்டு இங்கே சுவாமியோட அருளை பெற்று செல்வாங்க. ஆடி மாதம் கடைசி வெள்ளி ஒரே ஒரு நாள் மட்டுமே நடக்கும் திருவிழானாலும் அன்றைய தினமும் நாலாபுரமும் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் திரண்டு வந்து அம்மனின் அருள் பெறுவது சிறப்பு. தமிழ் ஆங்கில வருடப்பிறப்பு, விஜயதசமி, தீபாவளி, பொங்கல் ஆகிய விசேஷ நாள்களில் அம்மன் தங்க ரதத்தில் வரும்போது ஏராளமான பக்தர்கள் கண்டு களிப்பர். வாரத்தில் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் பக்தர்கள் வருகை பிற நாட்களை விட மிகுந்த அளவு காணப்படும். அம்மனை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகாக இருப்பாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் கரும்பு தொட்டில் செய்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. அக்னி காவடி எடுத்தால் தீராத வியாதிகள் குணமடைகின்றன, அம்மை வியாதிகளும் குணமாகுகின்றன. நேர்த்திக்கடனா மாவிளக்கு, அக்னி காவடி, கரும்பு தொட்டில், பறவை காவடி எடுத்தல், அம்மனுக்கு விளக்கு போடுதல், புடவை சாத்துதல் ஆகியவை தவிர வழக்கமான அபிஷேக ஆராதனைகள் செய்து ஆகியவற்றை இத்தலத்திற்கு வரும் பக்தர்கள் முக்கிய நேர்த்தி கடன்களாக செய்து வருகின்றனர். இது மட்டும் இல்லைங்க, இந்த கோயிலில் பக்தர்கள் நிறைய பேர் அன்னதானம் வழங்குதலை வழக்கமாகவே வச்சுட்டுருக்காங்க. பக்தர்கள் அனைவரும் இந்த கோயிலுக்கு போய் அம்மனோட அருள் பெறணும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக இந்த கோயிலை விசிட் பண்ணுங்கங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். நம்ம என்ன வேண்டுறோமோ அதை வேண்டியபடியே நமக்கு அருள் புரிவாங்க இந்த அம்மன். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம நிச்சயம் செய்து வரணும். வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிட்டு நம்ம வீட்டு வாசலில் ஏதோ ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சோன்னா பறவைகளும் விலங்குகளும் வந்து அந்த தண்ணியை குடிக்கும். தான தர்மம் செய்யறதுனால ஒருபோதும் நம்மக்கிட்ட இருக்க செல்வம் குறைஞ்சிடாது. அது பல மடங்காகி நம்மக்கிட்டேயே வந்து சேரும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.